ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காலையில் வழக்கம் போல் வாக்கிங் போயிட்டு வந்தோம். வாக்கிங் போயிட்டு வரையிலே சும்மா வீட்டுக்கு போகிறதுக்கு போல அப்படியே மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போயிடலாம், கொஞ்சம் தூரம் நடந்த மாதிரியும் இருக்கும், நம்மளுக்கும் காலையிலே கொஞ்சம் வெளியில் அப்படியே பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு போனேன். என்ன பார்த்தேன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கலே, கொஞ்ச நாளாகவே ஒரு 2-3 மாதமாக அந்த சின்ன பிள்ளைங்களுக்குள்ள கிளிப் ஐட்டம் தானே தேடுறேன். அது வந்து வாரத்தில் 2 நாள் போடுவாங்க, நல்லாயிருக்கும் எப்போவுமே. நானும் 1.5 மாதம் 2 மாதமாக வாங்கணும்னு நினச்சி தேடையில் பூரா என்னென்னா கொஞ்சம் பழசாக உள்ளது, நல்லா இல்லாமல் இந்த மாதிரியாக கிடந்துச்சு. பார்த்து பார்த்துட்டு ஒவ்வொரு நாளும் வந்துக்கிட்டே இருந்தோம். அது பெரும்பாலும் புதனில் வியாழன் கிழமையில போடுவாங்க. நேற்று போகையில் கூட வந்து பழசாக இருந்துச்சு, அதனால வேணாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு பேசாமல் வந்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தா அப்படியே பார்த்தோன்னே அள்ளிடலாங்கிறோம் சொல்லுவோம்ல, அந்தளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக 1 வெள்ளி 2 வெள்ளிக்கெல்லாம் சூப்பராக கிடந்துச்சு. பிள்ளைகளுக்கு உள்ளது, சின்ன பிள்ளைங்களுக்கு குத்துறது தான் இந்த கிளிப்பு, அப்புறம் பின்னாடி மாட்டுறது, அந்த மாதிரி கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா, இங்கே பாருங்கள், கீ செயினோட பொம்மை. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. புசு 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 புசுன்னு இருந்துச்சா, அதனால இதை வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்கு பாருங்க, க்ளோஸாக தோணு பாரு. ஒரு பேபி வந்து அப்படியே உள்ளே வச்சுட்டு அப்படியே தூங்குற மாதிரி இருக்கும் சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு. நம்ம ஹேண்ட்பேக் இதை வந்து கீ செயினை கோர்த்து போட்டுக்கலாம், இல்லைன்னா பிள்ளைங்களுக்குள்ள ஸ்கூல் பேக்கு, நம்மளோட பேக்லேயே ஹேண்ட்பேக்கெல்லாம் போட்டு இதில் போட்டுக்கலாம், பெரிய பேக்குமே. எப்படி இருக்கு? அப்படியே ஒரு பேபி தூங்குற மாதிரி அழகா. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்த்தோன்னே இதில் தான் முதல்ல எடுத்துகிட்டு இருந்தேன். வெளியில் உள்ள கடையிலெல்லாம் வந்து நான் வாங்கையிலே பார்த்தோம்னா சில சமயம் வந்து 3 5 வெள்ளிக்கு போடுவாங்க. இன்றைக்கி வந்து $1 போட்டிருந்தாங்க. அது பெரிய விஷயந்தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து நல்லா நல்லது. இதுலேயே கலர்ஸ் பாருங்கள். இது வந்து டெடி பேர் கலர் மாதிரி, நல்லா லிப்ஸ்டிக் இருக்கா, எப்படி அப்படியே ஒரு குழந்தை தூங்குற மாதிரி நல்லா இருக்குல்ல. சாலி பாப்பாவுக்கு பேக்குக்கு மாட்டி விடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அது. ஆனால் இதுதான் இன்னும் இந்த பேபி ரொம்ப அழகாக இருக்குல்ல. அப்புறம் இது கூட கொஞ்சம் கிளிப் ஐட்டம், அதெல்லாம் வந்து நார்மலாக அஸ் யூஷுவலாக கிளிப் குத்துவோம்ல, இந்த மாதிரி கிளிப்பு, சைடு கிளிப் அப்படியே இப்படி மடக்கி விட்டு குத்தி குத்தி விட்டுட்டு மடக்கிறது.
பூனைக்குட்டி கிளி. நான் பூனைக்குட்டி மாதிரி இருக்குது, பொம்மையிலே இருக்குது. இந்த இதெல்லாம் வந்து பேரெல்லாம் எனக்கே தெரியாது. இது எங்கள் சாலினி பாப்பாட்ட காமிச்சோம்னா தான் அதுதான் கரெக்டாக இதுக்குள்ளே பேரெல்லாம் சொல்லும். ஏன்னா அதுக்கு தானே இப்போ ஸ்கூலுக்கு போகுது, இப்போ உள்ள ட்ரெண்டெல்லாம் தெரியுது. நம்மளுக்கு எங்கேயே தெரியுது, இதெல்லாம் தெரிய மாட்டாது. ஆனால் அழகாக இருக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பொத்தம் பொதுவாக சொல்லிடுது, பொம்மை கிளிப்பு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கலரை மட்டும் சொல்லிட்டோம்னா அதுங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வீடியோவே எடுத்திருப்பேன். எனக்கு நான் அன்றைக்கி போயிட்டு இங்கே போயிட்டு வரையிலே ரொம்ப லேட் ஆயிடுச்சா, அதனால அதை வீடியோ எடுக்கிறங்கிறதே தோணலை. இதை பார்த்தோன்னே இதில் மயங்கி எடுத்துக்கிறதுல தான் கலெக்ட் பண்ணுறதுல. யாருங்க சொன்னால் நம்ப மாதிரியே இவ்வளவு இந்த ஐட்டம் தான் எல்லாருக்கும். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. எப்படி இருக்குது? குட்டி குழந்த மாதிரி ஜிபு ஜிபு ஜிபுன்னு புசு புசுன்னு.